ARUNAGIRI மலையில் பாண்டிய மன்னர்களால் அமைக்கப்பட்ட குடைவரை கோவில் பற்றியும் அங்கு வீற்றிருக்கும் பெருமாளின் சிறப்புகள் பற்றியும் இன்றைய சர்வம் பக்திமயத்தில் பார்க்கலாம்.
தமிழகத்தில் பண்டைய காலம் தொட்டு தெய்வ வழிபாட்டு முறை தழைத்தோங்கி வரும் நிலையில் சங்க காலத்திலும் சங்கம் மருவிய காலத்திலும் செங்கற்களாலும் மண்ணாலும் கட்டப்பட்ட ஆலயங்கள் காலத்தை எதிர்த்து நிற்க முடியாமல் சிதைந்து போயின. இதனை புரிந்து கொண்ட பல்லவர்கள் மலைப்பாறைகளை குடைந்து குடவரை கோயில்களை கட்டி அங்கே புடைப்பு சிற்பங்களை அமைத்து வழிபட்டு வந்தனர். உலகில் சிற்பக்கலையில் சிகரமாக விளங்கிய பல்லவர்களை பின்பற்றியே பாண்டியர்களும் தென்னகத்தில் பிரமிக்கத்தக்க கற்கோவில்களை அமைத்து காலத்தால் அழியாத ஆலயங்களை அமைத்துள்ளனர். அதில் கழுகுமலை வெட்டுவான் கோயில், பிள்ளையார்பட்டி, மலையடிக்குறிச்சி, மகிபாலன்பட்டி, அரளிப்பாறை, திருமெய்யம், திருத்தங்கல், குடுமியான்மலை, சித்தனவாசல் போன்ற பகுதிகளில் உள்ள குடவரை கோயில்கள் புடைப்பு சிற்பங்களாக தெய்வ சிலைகள் அமைக்கப்பட்ட வழிபாடுகள் நடந்து வருகின்றன. அதில் இன்னும் விடை தெரியாத மர்மங்களோடு காணப்படும் ஒரு கோயில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செவல்பட்டியில் அமைந்துள்ள ARUNAGIRI மலையில் பெருமாள் கோயிலாக வடக்கு நோக்கி காட்சியளிக்கிறது. செவல்பட்டிக்கு மேற்கே தனித்து நிற்கும் குன்று ARUNAGIRI மலை என்று அழைக்கப்படும் நிலையில் இவ்வூருக்கு வடக்கே வைப்பாறு ஓடுகிறது. இங்கு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ஆதி குடிகள் வாழ்ந்து வந்ததாக தொல்லியலாளர்கள் தெரிவிக்கும் நிலையில் இக்குன்றில் மேல் வடபுறம் நடுப்பகுதியில் சுமார் இருநூறு அடி உயரத்தில் முற்கால பாண்டியர் காலத்தை சேர்ந்த குடவரை கோயில் அமைந்துள்ளது. பாண்டிய மன்னர்களால் பாறையை குடைந்து செதுக்கப்பட்ட இந்த கோயில் குறித்து சரியான விவரங்கள் கிடைத்திடாத நிலையில் கிழக்கு நோக்கி கருவறை மண்டபமும் கருவறையும் காணப்படுகிறது. இது ஒரு SIVAN கோயில் என்று கருதப்பட்டாலும் கருவறையில் லிங்கம் காணப்படாத நிலையில் கோயில் முகப்பில் நான்கு தரங்க போதிகையுடன் சதுர தூண்கள் காணப்படுவதோடு அதில் தாமரை இதழ்கள், சிங்கங்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
குடவரை கோயில் மண்டபத்தில் மொத்தம் இரு அறைகள் காணப்படும் நிலையில் அதில் சாய்ந்த நிலையில் இரு துவார பாலகர்கள் நடராசர், விநாயகர், திருமால் புடைப்பு சிற்பமாக நேர்த்தியுடன் செதுக்கப்பட்டு வணங்கப்பட்டுள்ளனர். ஆலயத்தின் மூலவர் என யார் என தெரியாத நிலையில் பிற்காலத்தில் அம்மன் சிலை அமைக்கப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது குகை கோயிலில் முதன்மை கடவுளாக பெருமாளையே வழிபட்டு வரும் பக்தர்கள் படியேறி சென்று தெய்வங்களை தரிசித்தால் பலன் நிச்சயம் என்று தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் பிரதோஷ தினங்களில் இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அங்கு வீற்றிருக்கும் பெருமாளுக்கு விளக்கிட்டு வழிபாடு செய்கின்றனர். வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் பக்தர்களுக்கு காரியங்கள் வெற்றிகரமாக நடப்பதாக தெரிவிக்கின்றனர். குறிப்பாக திருமலையில் வீற்றிருக்கும் பெருமாளுக்கு இணையாக இங்கு காணப்படும் தெய்வம் சக்தி நிறைந்ததாக கருதப்படுவதால் திருப்பதி செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்த தீபங்கள் ஏற்றி பிரார்த்தனை செய்வதாக கூறப்படுகிறது. இந்த குடவரை கோயிலுக்கு அருகில் இருக்கும் ஒரு குகையில் சமணர்கள் வாழ்ந்ததாகவும் அவர்கள் அப்பகுதி மக்களுக்கு நோய் தீர்க்கும் மூலிகை மருந்துகளை இந்த மலையில் குழிகள் அமைத்து கொடுத்ததாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஹிந்து சமயமும் சமண மதமும் அருள் வழங்கிய இந்த குடவரை கோயில் தற்போது தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும். மலைக்குன்றை குடைந்து உருவாக்கப்பட்ட இத்தலத்தில் சிவனும் விஷ்ணுவும் இணைந்து மனிதர்களின் துன்பங்களை துடைப்பதாக நம்பப்படும் நிலையில் மலைகளின் படியேறி வரும் பக்தர்கள் மலை உச்சிக்கு சென்று தீபம் ஏற்றி தெய்வங்களை வணங்கி வருகின்றனர்.
குடவரை கோயில்னால திருப்பதி போகாத நபர்கள் வந்து இங்கே வந்து ஒரு விளக்கேற்றி வந்து பூசை செய்ய செய்து சாமி கும்பிட்டு போனால் திருமணம் ஆகிடுதுன்னு மக்கள் சொல்கிறார்கள். அதேமாரி வேலை கிடைக்காத நபர்கள் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு போனால் வேலை கிடைக்கும்னு அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க, வர்றவங்க சொல்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு முக்கியமான தலம், ஒரு பெருமாள் கோயிலாக அமைந்துள்ளது.
மலையே கோபுரமாகவும் அங்குள்ள குடவரை கோயிலே தெய்வங்கள் சங்கமிக்கும் இடமாக இருப்பதால் பாண்டிய மன்னர்கள் வடிவமைத்த இந்த பொக்கிஷத்தை வாழ்வில் ஒருமுறையாவது தரிசிப்போம், நல் அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சாத்தூர் செய்தியாளர் அருண் பாண்டியனுடன் கலைமாமணி நந்தகுமார்.